கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லா பரிசுத்தவான்களுக்கும் எல்லா நீதிமான்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைக்கு அதாவது தேர்தலை பற்றி நம்ம அறிந்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது 19ஆம் தேதி. இந்த வெள்ளிக்கிழமை காலையில எல்லாரும் ஓட்டு போடுறதுக்கு நீங்க போவீங்க, சரிதானே? ஆமா. ஏன்னா இது சரித்திரத்துல ஒரு மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய நாள்னு வச்சுக்கோமே. சரித்திரத்திலே ஒரு மாற்றம். ஆனால் இந்த ஓட்டு யாருக்கு போடணும், யார் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறத கர்த்தர் தான் முடிவு பண்ணணும். சோத்திரம். நீங்களும் நானும் முடிவு பண்றதில்லை, அவர் தான் முடிவெடுக்கணும். ஆனபடினாலே நீங்க ஓட்டு போடுவதற்கு முன்பதாக ஒரு காரியத்தை நீங்கள் அறிந்து கொண்டு ஓட்டு போடுங்க. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல, உன்னதமானவர் மனுஷனுடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவனுக்கு அதை கொடுக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமான தேவ ஜனமே, ஆளுகை என்பது அது தேவனிடத்திலிருந்து வரக்கூடியது. அவர் மனுஷனுடைய ராஜ்யங்களை ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவனுக்கு அதை கொடுக்கிறார் என்று இந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில நீங்கள் அறிந்து தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. ஆண்டவரே, உமக்கு சித்தமானவர்கள் நாட்டை ஆளட்டும் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஒரு நல்ல முடிவோடு கூட ஓட்டு போடுங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் அனுபவிக்கணும். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை ஜனங்களுக்கு கொண்டு போகணும். நாட்டில் ஒரு மாபெரும் எழுப்புதல் உண்டாக வேண்டும் என்பதெல்லாம் கருத்தில் கொண்டு நீங்கள் ஓட்டு போடுவதற்கு முன்பதாக தேவ சமூகத்தில் உடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி சரியான நபருக்கு ஓட்டு போடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரிங்களா? இதை நீங்கள் அறிந்து கொள்ளணும். தேவ சித்தம் தான் முக்கியம். தேவ சித்தம் முக்கியம். சரிங்களா? நாம் ஜெபிப்போம். பிதாவே, உம்முடைய திருவுள சித்தம் வருகிற 19ஆம் தேதி ஆண்டவரே காலங்களை மாற்றக்கூடிய, ராஜ்யங்களை மாற்றக்கூடிய, ஆளுகையை மாற்றக்கூடிய ஒரு மாபெரும் திட்டத்தை நீர் வைத்திருக்கிற ஆண்டவரே. அதற்கு இந்த தேசத்திலே தம்முடைய ஜனங்கள், பரிசுத்தவான்கள், நீதிமான்கள் நன்றாக உம்முடைய சமூகத்திலே அமர்ந்து ஜெபித்து உம்முடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஓட்டு போட்டு உமக்கு சித்தமான ஒரு நீதிமான், ஒரு பரிசுத்தவான், உமக்கு சித்தமான ஒரு மனுஷனை கர்த்தர் ராஜ்யத்திலே அமர பண்ண வேண்டும் என்று கிருபையுள்ள கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.